Welcome to our channel GV Tour Planners. So இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அடிக்கடி மர்மங்கள் நிகழக்கூடிய ஒரு கோயில் தான். அந்த கோயில் பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பூரி ஜெகநாதர் கோயில்.
ஸோ நம்ம சேனலில் நம்ம கிருஷ்ணரோட வாழ்வியலை மையமாக கொண்ட மதுரா அப்புறம் துவாரகா இந்த கோவில்களை பற்றி நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ அந்த கதைகளோட கண்டினியூவேஷனாக இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதர் கோவில், அந்த கோவில் பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரி என்ன, தல வரலாறு என்ன, இந்த கோவிலோட சிறப்புகள் என்ன, எப்படி ரீச் ஆகலாம் அப்படிங்கிறத விட ரொம்ப முக்கியமானது எந்த கோவிலும் நடக்காத நிறைய மர்மங்கள் இந்த கோயிலில் நடக்கும். அந்த மர்மங்கள்லாம் என்னங்கிறத அந்த வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த மாதிரி கோவில் மட்டும் இல்லாமல் ட்ராவல் ரிலேட்டடாக நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூரி ஜெகநாதர் கோவில் இந்தியாவில் ஒரிசா மாநிலத்தில் வங்கக்கடல் ஓரத்தில் அமைஞ்சிருக்கு இந்த கோவில். புனித சார்தாம் சொல்லப்படுற 4 முக்கியமான கோவில்களில் இந்த கோவிலுமே ஒன்று. இப்போ இந்த கோவிலோட தல வரலாறு என்னன்னு பார்க்கலாம். துவாரகையில் கிருஷ்ணர் வந்து ஒரு வேறனால அம்பு ஏற்பட்டு மரணிச்சு போகிறத நம்ம பார்த்துருப்போம். அப்படி உயிர் நீத்த கிருஷ்ணர் வந்து 2 பாகங்களாக உடம்பு வந்து பிரியுது. ஒன்று வந்து ஒரு பாதி வந்து காட்டிலே விழுகுது, ஒரு பாதி வந்து 3 கட்டைகளாக மாறி கடலில் வந்து விழுந்துருது. சரிங்களா? அப்படி காட்டில் விழுகிற பகுதியை வந்து நீலமாதவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டில் இருக்க பழங்குடியின மக்கள் வந்து வழிபட ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைமில் இந்த ஒரிசாவை ஆட்சி பண்ணிட்டு இருந்த இந்திரத்யும்னன் அப்படிங்கிறவங்க வந்து செய்தியாக போய் சேருது. அப்படி சேருனால இவர் வந்து ஆசைப்படுறாரு அந்த நீலமாதவரை பார்க்கணும்னு சொல்லிட்டு. அவர் போய் பார்க்குற டைமில் அங்கே இருக்க சாமி வந்து மறைஞ்சு போயிடுறாரு. இதனால் அவங்க வந்து ரொம்பவுமே துக்கமாயிருது, எங்கே நம்ம சாமி பார்க்க வந்தோம் மறைஞ்சு போயிட்டாருன்னு சொல்லிட்டு. அதனால் அன்றைக்கி வந்து கனவுல வந்து தோன்றுறாரு விஷ்ணு பகவான் வந்து கனவுல இந்த இந்திரத்யும்னன் வந்து சொல்கிறாரு, நாளைக்கு கடலில் வந்து மிதந்துக்கு வர கட்டைகளை வச்சு எனக்கு வந்து சிற்பம் செஞ்சு நீ கோயிலில் வழிபடு, நான் அங்கே வந்து அருள் பாலிக்கிறேன் உனக்காக அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. கிருஷ்ணர் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி அடுத்த நாள் வந்து இந்த இந்திரத்யும்னன் வந்து தங்களோட பழைய மக்களை வச்சு தேட ஆரம்பிக்கிறாரு. கடலில் வந்து அந்த 3 கட்டைகள் வந்து சேருது. அந்த கட்டையில் வந்து சிலை செய்யலாம், விஷ்ணு சிலை செய்யலாம்னு சொல்லிட்டு எல்லா சிற்பிகளுக்கும் கட்டளை இருக்கிறாரு. சிற்பிகளும் சிற்பம் செய்யலாம்னு சொல்லிட்டு ஒளி எடுத்து அந்த கட்டையில் அடிக்கும் போது ஒளி உடஞ்சி தான் போகுது. இப்போயும் அந்த மகன் கவலையாகுது, எங்கே யாராலையும் அவங்க செய்ய முடியும்னு சொல்லிட்டு. அந்த டைமில் கிருஷ்ண பகவானே வந்து ஒரு சிற்பியோட ரூபத்தில் வந்து நான் அந்த சிலையை செஞ்சு முடிக்கிறேன், ஆனால் செய்யறதுக்கு 21 நாள் டைம் இருக்கும், நான் தனி அறையில் தான் அந்த சிற்பம் செய்வேன், யாருமே என்னை வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது நான் முடிக்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, மகன் ஒத்துக்கிறாரு. அதனால வேலையை ஆரம்பிக்கிறாரு. 21 நாள் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போய் அடைச்சிட்டு வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. 15 நாள் வந்து டெய்லியுமே சத்தம் வந்துட்டே இருக்கு, வேலை பார்க்குற சத்தம். மகனும் பார்க்குறாரு, சரி வேலை நல்லா நடந்துட்டு இருக்கு போல அப்படின்னு சொல்லி போயிடுறாரு. அடுத்து ஒரு 3 நாளும் சத்தமே இல்லாமல் இருக்குது. எங்கே சத்தமே இல்லாமல் இருக்குது, ஒரு வேளை தூங்கிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வ கோளாறுல மன்னர் வந்து கதவை திறந்து பார்த்துக்கிறாரு. அது பார்த்தனால அந்த வேலையை பார்த்துட்டு இருந்த அந்த சிற்பியாக இருக்க விஷ்ணு பகவான் வந்து ரொம்ப கோவம் வருது. 3 நாள் சத்தம் வரல அப்படிங்கிறதுக்கு அவ்வளோ அவங்க பொறுமை இல்லாமல் போயிடுச்சு அவங்களுக்கு. இந்த சிற்பங்கள் வந்து பாதியிலே தான் இருக்கும், முழுமை அடையாமே தான் இருக்கும், நீ இதே தான் கோயில் வச்சு வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. சொல்லிட்டு இந்த முழுமை பெறாத சிலையை வந்து பார்க்குற மக்களுக்கு வந்து பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு குணம் வந்து மக்களுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. சொல்லிட்டு இந்த 3 சிற்பங்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு கலரில் இருக்கவர் வந்து கிருஷ்ணராகவும், மஞ்சள் கலரில் இருக்கவங்க கிருஷ்ணரின் தங்கச்சி அங்கே சுபத்திரையாகவும், வெள்ளை கலரில் இருக்கிறது வந்து பலராமராகவும் வழிபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுறாரு. அதனால் நீங்கள் அந்த போய் தரிசனம் பண்ணணும் பார்த்தீங்கன்னாலும் 3 சாமியுமே இருப்பாங்க, முழுமையாகவே இருக்க மாட்டாங்க. கை இருக்காது, கால் இருக்காது, வெறும் கட்டையில் ஒரு கண்ணு வாய் அந்த மாதிரி தான் உங்களுக்கு காட்சியளிப்பாங்க. சரிங்களா? இதுதான் வந்து கோவிலோட கதை. இது இந்த கோவில் வந்து அதுக்கப்புறம் நிறைய பேர் கட்டுறாங்க. கடல் ஓரத்தில் இருக்க கோயில்னா நிறையா வாட்டி வந்து டேமேஜ் ஆகுது. ஸோ கட்ட கடல் வந்து உள்வாங்கி இந்த மாதிரி டேமேஜ் பண்ண இப்படி போய்க்கே இருக்குது. கடைசியாக இப்போ இருக்க ஸ்ட்ரக்சர் வந்து 12ஆம் நூற்றாண்டில் சோழ மன்னரான அனந்தவர்மன் அப்படிங்கிறவர் தான் கட்டியை முடிச்சிருக்காரு இந்த கோவிலில். இந்த கோவிலோட சிறப்புகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிறப்புகள் அப்படிங்கிறத விட மர்மங்கள்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் இந்த கோவிலில் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. முதல் விஷயம் கோபுரம். தஞ்சாவூரில் கோவிலில் எப்படி கோபுரம் வந்து நிழல் கீழே விழுகாதுன்னு சொல்லுவாங்களோ, இந்த கோவில்லையுமே அந்த கோபுரம் நிழல் கீழே விழுகாது. ரெண்டாவது, நிறைய கோவில்களில் எல்லா கோவில்களுமே கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா புறா உட்காரும், இந்த மாதிரி நிறைய பறவைகள் வந்து உட்காரும். இந்த கோவிலோட கோபுரத்தில் எந்த பறவைகளுமே வந்து உட்காராது. சரிங்களா? இது ரெண்டு விஷயம். மூணாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா கோவில் பிரசாதம். பிரசாதம் இல்லை, சாமி படைக்கிற படையல் இது. இது வந்து சமைக்கிறது வந்து தனித்தனி பாத்திரத்தில் சமைக்க மாட்டாங்க. பழங்கால முறையில் மண்பானையில் ஒன்றுக்கு மேலே ஒன்றா தான் வச்சு சமைப்பாங்க. அப்படி சமைக்கும் போது யூஸ்ஃபுல்லாக வந்து கீழே தீ எரியுதுன்னா அடியில் இருக்க பானை தான் சீக்கிரம் வேகணும். ஆனால் இங்கே எப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே இருக்க தான் சீக்கிரம் வேகும். மேலே கீழே கீழே இந்த ஆக்கில் தான் வேகும். அது ஒன்று. இதை விட இன்னும் முக்கியமானது, இந்த கோவிலுக்கு வந்து பொதுவாக வந்து நார்மலாக கெஸ்ட்டில் கூட்டம் வரும், ஸ்பெஷல் டேயில் திருவிழா டைமில் கூட்டம் அதிகமாக வரும். ஆனால் இந்த கோவிலை வந்து இந்த அன்னதானம் இந்த பிரசாதம் வழங்குறது வந்து ஒரே அளவில் தான் டெய்லியும் சமைச்சிருக்காங்க. ஒரு நாள் கூட யாருக்கும் பத்தாமையும் போனதில்லை, எக்ஸ்ட்ரா இருந்து வேஸ்ட்டாகவும் போனது கிடையாது. ஆனால் டெய்லியும் ஒரே அளவில் தான் சமைக்கிறாங்க. ஸோ சரிங்களா? இது ஒன்று. இது போக கோயிலோட கொடி, கோவில் கோபுரத்துக்கு டாப்பில் கொடி எப்பயும் பறந்துட்டே தான் இருக்கும். காற்று அடிக்கிறதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் அந்த கொடி எப்பயும் பறக்கும். சரிங்களா? இதெல்லாமே இந்த கோவிலில் நிறைய விஷயங்கள் மர்மங்களான விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் போனால் தாராளமாக பார்க்கலாம். இந்த கோவிலுக்குள்ளே பார்க்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து விமலா தேவி அப்படிங்கிற ஒரு சக்தி பீட கோவிலும் உள்ளே தான் இருக்குது. தனியாக எங்கேயும் போக தேவையில்லை. அந்த கோவிலுக்குள்ளேயே பூரி ஜெகநாதர் வழிபக்க சுற்றி வர வழியிலேயே விமலா தேவி அப்படிங்கிற ஒரு சக்தி பீட கோவில் இருக்குது. அதை நீங்கள் மறக்காமல் பார்த்துட்டு வரலாம். சரிங்களா? இதான் இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரி சிறப்புகள் எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ இந்த கோயிலை போய் ரீச் பண்ணலாம்னு பார்க்கலாம். சென்னையிலேருந்து வீக்லி எக்ஸ்பிரஸ் வந்து பூரி டேரெக்டாக இருக்குது. அப்படி இல்லைனாலும் தமிழ்நாட்டிலேருந்து புவனேஸ்வருக்கு போகிறதுக்கு நிறைய ட்ரெயின் வசதி எல்லாமே இருக்குது.
புவனேஸ்வர்லேருந்து வெறும் 60 கிலோமீட்டர் தான் அந்த பூரி. ஸோ அங்கே போயிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு போக்குவரத்து வசதிகள் எல்லாமே இருக்கும். இந்த தாராளமாக பார்த்துட்டு வரலாம். சரிங்களா? இப்போ இந்த பூரி ஜெகநாதர் கோயில் பற்றி ஹிஸ்ட்ரி எல்லாம் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்க நம்புகிறோம். இந்த மாதிரி முக்கியமான கோவில் சம்மந்தமான வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இதே மாதிரி நல்ல வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறோம். Until then, bye bye from GV Tour Planners.